ஐயோ, இங்க நிக்கிறீங்களா நீங்க?
என் மேல அவளை அக்கறை.
குளக்கரை போய் தண்ணி கொண்டு போய் இவ்வளவு நேரமா குடு. மனோ ஆக வென்றேன். குளக்கரை சென்றாய், தண்ணி கொண்டு வந்து விட்டு தாகத்தை தடுத்து விட்டாய். இருந்தாலும் உன் மீது கொண்டு மோகம் தருகிறேன். கட்டி அணைக்க போகிறேன்.
என்ன
அனுதினம் வருவேன், என் மனவை கண்டுபிடிப்பேன், அவளோடு சந்தோஷம் இருப்பேன் என்று கட்டி அணைக்க நினைக்கிறேன். கிட்ட நெருங்க முடியவில்லையே, ஆனால் காற்று வீசுகிறது அக்னி சொல்ல இருக்கு. ஆனா ஓடி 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 ஓடி
மனோ வாங்க,
அனுதினம் வருவேன்
கண்டுபிடிப்பேன். உனக்கு கிட்ட நெருங்க முடியல.
ஆனால் காற்று வீசுகிறது.
ஆமா
திரும்ப
திரும்ப
எப்படி எப்படின்னா திரும்பி
வடக்க கிழக்க தெற்க மேற்க
கிழக்கு திரும்ப திரும்ப
என்ன கைத்துல மாலை
கயிற்றுல
மாலைன்னு கேட்டேன்.
ஏய் சிரிக்காத. அதாவது சின்ன ஒரு மூக்குத்தி கொடுத்துருவான், நான் தான் வாங்கி கொடுப்பேன். இவ்வளவு பெரிய மாலை கழுத்துல இருக்குதுன்னா,
திருவாணி அவனே தான் கொடுப்பான்.
நான் தான் வாங்கி கொடுப்பான், அவன் தான் கொடுப்பான்.
இவ்வளவு பெரிய மாலை கழுத்துல எப்படி வச்சு இந்த மாலை இருக்கிறதுனால ஒரு கட்டி பிடிக்க முடியல.
இந்த மாலை எப்படி வச்சு
நீங்க நான் உங்ககிட்ட உண்மையை சொல்லிட்டா பேசுறேன்.
நீ வந்து உன் பொய் நான் பார்த்துக்கிறேன். செல்லம் உண்மை சொல்லி தாலி என்னம்மா யார் வாங்கி கொடுத்தது?
என்னங்க எனக்கு வெக்கமா இருக்குது.
டேய், யாரு கேட்டு பதில் சொல்லு,
என்னம்மா கேட்டமாட சொல்லுமா,
திட்டுவான்னு பயமா.
உண்மை சொல்லு.
நான் குளக்கரைக்கு போய் தண்ணீர் எடுத்துட்டு திரும்பி வரும்போது அவர் வந்து மாட்டிக்கிட்டாரு.
ஆ யார் யார்?
அதுதான் அவர்தான்.
எங்க ஆறு அண்ணா, ஆறுமுகம் அண்ணா.
ஆறு ஆறு
தங்கமான மனுஷன்.
அவரே மடங்கினாரு.
அது அவருக்கெல்லாம்
சரி, எது மடங்கன்னு சொல்லு.
இந்த மாலை ஒரு 2, 3 மாசம்
ஆ உனக்காக 2 மாசம் வாங்கி வச்சாரா?
இன்னைக்கு தான் நீ என் வீடு தேடி வந்துக்கிறேன்னு சொல்லிட்டு அங்க எல்லாரும் இருக்கிறாங்க.
ஆ
அதனால தான் இங்க வந்து கொடுக்குறேன்னு கொடுத்தாரு.
ஆ அதாவது
அவர் அன்பா, அதாவது மாலை உனக்கு அவர் வாங்கி கொடுத்தாரா?
அவர் நான் தவறா நினைக்க மாட்டேன், தங்கமான மனுஷன்.
ஏன்
அவர் குணம் எனக்கு மட்டும் தான் தெரியும். அவர் ஏன் உனக்கு வாங்கி கொடுத்தாருன்னா, தம்பி மனைவி.
அண்ணா சாரி, எங்க அண்ணா
தம்பி,
அப்ப நீ அந்த வார போற வேற மாதிரி பேசுன.
ஏய், தம்பி மனைவி அவர் வாங்கி கொடுப்பாரு.
அன்பா போட்டுக்கணே சொல்றேன். ஆளை கைட்டு வச்சலாம்.
கேட்டி ஆமாமா.
ஏய், என்ன பண்ணீங்கிறா? படக்கு படக்குன்னு ஒரு 4 அடி வெயிட்டானா அப்படியே மந்திரம் போட்டுங்கிறா. தேவடியாளுக்கு வந்தோன்னே.
உன்னால் தானே, உன்னால் தானா கண்ட கண்ட கூட்டு மேல சொல்றான். கஞ்சலாம்
ம் பூச்சின் போய் பூச்சின் போய் விடு.
போச்சே போச்சே பயிரெல்லாம் பாழாவே. போச்சே போச்சே பயிரெல்லாம் பாழாவே. போல வரித்ததுக்கு வரி கட்ட போறோம். போச்சே போச்சே பயிரெல்லாம் பாழாவே.
பால்
உங்களோட சந்தோஷமா இருக்க நினைச்சேன். அதுக்குள்ள பிச்சைக்காரன் ஆகி வேண்டியது.
பார்த்துட்டு
பார்த்துட்டு வரேன். டேய், யாரு நீங்க?
எஜமா, நாங்க தான் குடிமக்கள்.
குடி மக்களா?
நான் பெருங்குடி, அவன் சிறுங்குடி, அவன் மதியானம் குடி.
இவன் குடிப்பியா?
மதியம் 12 மணி ஒயின் ஷாப் அவன் தான் திறந்து வைக்கிறது.
அடிக்கடி குடிச்சாதான் அவன் இனிமே.
அதாவது உனக்கு என்னப்பா குறை?
எஜமா, நாங்களிட்ட பயிர்கள் அனைத்து காட்டு மிருகெல்லாம் வந்து அழுகுது எஜமா. நீங்க தான் எஜமா காட்டுக்கு வேட்டையாட வரணும்.
வேட்டைக்கு
ஆனா அனைத்து விலங்கு நீங்க தான் வேட்டையாடணும்.
தம்பி உனக்குனாப்பா?
ஐயா, நான் காக்கானி கலகா நாத்து விட்டு வச்சேன்.
கலக்காவோடு நான் சொன்னேன்.
கலகா நாத்து.
டேய், நான் எத்தனை வருஷம் சரி பார்த்தேன் எப்பா.
இந்த கலகா நாத்து விட்ட நேரம் சம்சாரி எழுதிட்டாரா?
ஐயோ, தவறா நினைக்காதீங்க. ஒரு கேள்ல ஒரு பக்கமா கலகா போட்டு வச்சிருந்தேன். அந்த கேள்ல இன்னொரு பக்கம் நாத்து விட்டு வச்சிருந்தேன். ரெண்டுத்தையும் சேர்த்து கலக்கா நாத்து விட்டு வச்சேன்.
ஒரு கையில் நாத்து விட்டு அதே கையில கலவை போட்டோம், ரெண்டு சேர்ந்து காக்கா நாத்து சொல்ல வரேன்.
ஆமா, காட்டு பண்ணியாச்சு.
காட்டு பண்ணி அழுகுது.
வேட்டைக்கு வரவா? வரேன் தம்பி.
தம்பி ஐவாயிரம் குட்டியா ஐவா நான் அழிவாதான் சொன்னேன். அவங்க எப்படி அவங்க குறை சொன்னாங்க? உனக்கு என்ன குறை சொல்லு சொல்லுமா.
உன் போரே சொல்றா.
அன்னைக்கு தினமா பாடசாலைக்கு இல்லது வைகஜமா பாடசாலைக்கு
அன்னைக்கு பாடசாலைக்கு போனோம்.
பாடியில் போட்ட
ஏய் பாடசாலை காட்டு வழியா போனா காட்டு வழியா வரணும்.
பாடசாலை.
கரண்டி மிருதங்கோ ஜீரகம் வந்து வை மாறிக்குது எஜமா.
கடுகு வெந்தயம்.
கரண்டி மிருதங்கோ ஜீரகம்
சோம்பு கசகசா
அதெல்லாம் மெய் மறைக்குதான்.
படிக்கிற பையன் எப்படி தெளிவா பேசலாம்? என்ன படிக்கிறா?
பித்தாவது பித்தாவது
ஓ,
கைத்து சுளிக்கும் போது பார்த்து.
டேய், அட எவன்டா அவன் 10வது அடியே கம்யூனிட்டி இதே நாள்ரா அவன்.
பத்தாவதா?
பத்தாவது நாள் வராதா?
வாஜே சேத்துரம் போல சொல்லி கொடுத்த வாஜே
10ஆம் வகுப்பு.
பித்தாம் வகுப்பு
ஐயோ, உன் கூட சேர்ந்த நான் வாய் கெட்டு போடும்.
வாய்
வாங்க, இதெல்லாம் உனக்கு என்ன பாதிக்குது?
முட்டை வாய் எஜமா.
முட்டை.
படிக்குது போல முட்டைக்கு தான் போறேன்.
முட்டையார வாங்கி தோன்றா?
அட போட்ட
ஏய், யார சரி தம்பி, கல்வி இல்லாத கண்ணு இல்லாத உனக்கு சமண்டா. அவங்க இருவருக்காக இல்லையானோ உனக்காக வர்ற செல்லம். என்னன்னா ஒண்ணு, வீட்டுல என் பெத்துன்னு கிடையாது, பொண்ணு பெத்துன்னு தான். என் காதலி அவ பேச கேட்கறேன்.
நிறைய பேர் இப்போ பொண்ணு போகணும் பேசுறேன்.
இனிமேலும் அவ பேச கேட்பேன்.
வாய் தான் சொல்ல, வாய் தான் சொல்ல.
வாய தோறாண்டா.
வலிக்குதா? அங்க பாரு, ஒண்ணு ஒண்டியா
அவ சொல்லுவான், போ சொன்னா வரேன்.
என்னங்க கோவத்துல கத்திக்கிட்டு எடுத்து சொருகிட்டு போறான்.
தப்பா நினைச்சாதீங்க. ஏய் சொல்லியா?
இல்லைங்க எஜமா, சொல்லுவேன்.
ஏன் உன்னை அடிச்சா கொல்லு கொல்லு இந்த பின்னாடியா?
ஆடா பாவி. ஆமா எஜமா, இப்பதான் எனக்கு தெரிஞ்சிச்சு. உள்ள ஒரு தாமா தட்டி ஓட்ட போட்டிருந்தான். கட்டி வந்துச்சாடா பாவியா.
தாமல் தட்டு ஓ போறது, தாமல் தட்டு பிச்சை கட்டான்.
அல்லங்காட்டி வருவாங்க பாத்தா நீ ஊரா
அதுங்க கூட தான் ஊர் ஆளுங்க. அம்மா எல்லாம் பட்டு வாங்கி செல்லம்.
என்ன மாமா
என்னம்மா ஏந்து வா. அம்மா என்ன சொன்ன? அதாவது வேடிக்கை பார்க்கலாம், நம் நாட்டு குடிமக்கள் வந்திருக்காங்க.
ஏன் வந்தாங்கோ, எதுக்கு வந்தாங்கோ, எப்படி வரலாம், ஏன் வரலாம்?
இருமா இருமா அதாவது நாட்டு மக்களுக்கு குறை என்ன, நம் இருவர் தான் தீர்க்கணும்.
இரு.
நாண்டி
ஒரு நாட்டு மாமன்னா ஆக போறேன், மகாராணி ஆக போறேன். அதனால
காற்றுல விலங்கு அழித்து நாட்டில் உள்ள பயிர்
இது வந்து நாசு செய்தான். என்னை வேட்டை கூப்பிட்றாங்க, வேட்டை போட்டு வரேன்.
ஏங்க உங்களை விட்டு நான் ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சது கிடையாது. என்னை விட்டுட்டு போறேன்னு சொன்னா எப்படிங்க ஒன்றே?
நான் போயிட்டு வந்துடுவேன்.
வரக்கூடாதுமா, வரக்கூடாது செல்லம்.
ஆ கூப்பிட்டு காட்டுமா, அம்மா கூப்பிட்டு
அம்மா பட்டே வரக்கூடாது.
எஜமா கூப்பிட்டுங்க, கூப்பிட்டுங்க எஜமா, கூப்பிட்டுங்க எஜமா, கூப்பிட்டுங்க,
வரக்கூடாது அம்மா.
ஏய் வாங்க,
காணக்க போறோம்,
வேட்டையாட போறோம். மிருகங்களை சாவடிதானே போறோம்.
கூப்பிட்டுங்க, கூப்பிட்டுங்க எஜமா.
பெண்கள் வரக்கூடாதுமா.
நீங்க மூணு பேர் வேட்டையாடுங்க, நானா மலையானா பொதாரில் பத்துனுங்கிறோம்.
ஏய் ஏண்டா அவனை அடிக்கிறது தப்பே இல்லை, போடு ரெண்டு.
வாங்க
ஏண்டா ஏண்டா டேய், லைசன்ஸ் அவரு போட்டு வச்சுட்டு வண்டி நீ ஓட்டு முடியலன்னுக்கிறியா?
வாங்க.
நான் 3 பேரும் வேட்டையாடுமா, நீ இவ்வளவு பொதாலு போட்டு பத்துப்பியா?
ஆ
ஏண்டா
கடவுள் தான் அந்த குடும்பம் உனக்கு கொடுக்கலையா?
எஜமா எஜமா அவனை அடிக்காத எஜமா,
ஏன் அதை சிந்தனை செஞ்சு பார்க்குற? திமிரா தலையாட்டுற
எஜமா அவனை அடிக்காத எஜமா. 10 நைட்டு 10 பகலாம் கூட அம்மாவுக்கு எந்த ஒரு சேதாரம் ஆகாது, அப்படிதான் இருக்கும்.
ஏண்டா
டேய், இவனால
ஆமா ஆ ஆமா ஆமா, மனசை மாத்தி கூட்டி கொடுத்துருவான், சொல்ல முடியாது.
என் பத்தி தேதி சேதாரம் கிடையாது. இந்த தேவடி அப்படி யாரா கூட்டி கொடுத்துருந்தா? ஆமா, ஒரு கோடி போய் எங்க கூட்டி கொடுத்துருங்க. கடவுள் வந்தது சிரிக்கிறேன். அம்மா நான் வேடி போயிட்டு பட்டேன்.
என்னங்க
எங்க நான் பார்த்துக்கிறா? நாங்க நிக்கலாம் என்ன மட்டும் பாரு பட்டு. அம்மா நான் அம்மா வந்து
என்ன தான் நினைச்சுக்கிறீங்க?
கண்ணுன்னா எல்லா இடம் பார்க்க தான் செய்யும்.
உனக்கு
கண் இல்ல இல்ல கண்ணு கண்ணு சொல்றேன். இப்ப நம்ம கொண்டா எல்லா இடம் சுத்தி சுத்தி பார்க்கல, அது மாதிரி தான்.
பாவம் செய்யுமா?
சிரிக்காத.
நானா ஒரே பக்கமா பார்த்தேன், நீ தான் சுத்தி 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 பார்த்துன்னு கிடக்குறீங்க.
அம்மா நான் வேடி போயிட்டு வேடி பட்டு வராதி பட்டு.
என்னங்க நான் ஒண்டியா இருக்கணும்னு எப்பயுமே நீங்க மனக்கவலை படவே கூடாது.
ஆமா
ஏமா?
திருக்குன்னு பாதியிலே வேலை விட்டு ஓடியாந்து இருக்கிறீங்க பாரு.
இல்ல இல்ல இல்ல.
வாங்க ஒரு 10 நாள் ஆகுமா வரத்துக்கு?
ஆமா ஆமா,
ஏய், ஒரு வாரம் ஆகும், ஒரு மாசம் ஆகும்.
ஒரு வருஷம் கூட ஆகும்.
ஒரு வருஷம் கூட ஆகும், சொல்ல முடியாது.
அங்கே செத்துருவேன்னா.
ஏன் செத்துட்டா?
அட பைத்தியக்காரன், உன்னை விட்டு ஒரு நிமிஷம் கூட பிரிஞ்சிருக்க மாட்டேன்னு சொல்றேன்.
ஆ
ஒரு வாரம் 2 மாசம் ஒரு வருஷம் ஆகும்.
ஏய், வேடி
செத்துருவேன்.
வேடிக்கு போறோமா? நாளாகுமா?
என்னங்க ஒரு 10 நாள் தான் உங்களுக்கு டைமு.
ஆ ஆ
இந்த 10 நாள் கூட சீக்கிரமா வரீங்க.
ஆ
அந்த 10 நாளா தனியா இருக்கணும்னு வருத்தப்படாதீங்க. எனக்கு
ஆமா
ஆ என்ன?
யார் இருந்து பாருங்க, ஆறுமுக மாமாவுக்கு ஒரு 10 நாளைக்கு இப்ப பேசிக்கிற வீட்டுல.
இல்லை இல்லை,
அவர் நம்பி 10 நாள்னா 10 வருஷம் தான் கூட கண்ணியமா பாதுகாப்பாடு இருப்பாரு.
ஆமா ஆ ஆமா, தம்பி பொண்டாட்டி,
ஏன்னா
தம்பி பொண்டாட்டி இல்ல அண்ணா ஆறுமுகண்ணா, நீ பாத்துக்கோ,
தம்பி பொண்டாட்டி எதுவும் பண்ண மாட்டான். ஆமா ஆ
நீ இறங்கிட்டு போற.
ஆமா, பஞ்சாயத்து மாதிரி.
சரி, நான் போயிட்டு வரட்டுமா?
புள்ளிமான் தானே?
ஓடி ஓடி ஓடி.
அடே முரளி, உனக்கு எவ்வளவு ஆணவம், எவ்வளவு கொழுப்பு, எவ்வளவு திமிரு ஏறி இருந்தா பேசிக்கிட்டு இருக்கும் பொழுதே ஒரு பொம்பளை மேல கை வைக்கிறேன். எப்ப நீ என் மேல கை வச்சியோ அப்ப முடிவு பண்ணிட்டுட்டா. கானகத்துக்கு போன மறுபடியும் என் காலடியில் தானே வந்து விழுனோம். அப்படி விழுகின்ற சமயத்தில் மதுபானத்தை கொடுத்து உன்னை மயக்கி வசப்படுத்தி சொர்க்கத்தை காட்டி நாடு நகரம் சொத்து பத்து உப்பு சட்டி வரகோரே என் பேர்ல எழுதி வாங்கணும். நடு தெருவுல கோமணத்தோட நிக்க வைக்கல, என் பேரு மனோரஞ்சது கிடையாது. இந்த சக்தி வாய்ந்த மாலையை என் கழுத்துல போடுறத சாத்தி கொண்டு வெட்டியாடுனேன். இதே மாலையை நான் கழுத்துல போட்டுக்கிட்டு ஆறுமுக மாமா கூட நான் குடும்பம் நடத்தல. என் பேரு மனோரஞ்சன்.